சம்பள கணக்கு இருக்கிறதுலேயே பெரிய பிரச்சனை. வேலைக்கு போயிட்டு மாதாந்தம் நம்ம எடுக்கிற சம்பளம் நமக்கு சரியா வந்து சேருதான்னு சொல்லி இது ஒரு சின்ன ஒரு விளக்கமான பதிவு. அதுவும் முக்கியமாக தெரிஞ்ச மேதாவிகளுக்கு அல்ல, தெரியாதவர்களுக்கு. ஒரு சில பேர் இல்லை, இது அநேகமானாக்கள். முக்கியமாக மத்திய கிழக்கு நாடுகள்ல பணிபுரியவங்க, கம்பெனி வழியை பணி வேலை செய்யறவங்க மாதாந்தம் சம்பளம் வரும். சம்பளம் வந்த பிறகு பொதுவாகவே அங்க சட்டத்தின்படி பே ஸ்லிப் என்ற ஒரு விஷயம் வந்து, அதாவது பே ஸ்லிப் சம்பளம், அவங்களோட சம்பளம் பட்டியல் வந்து என்னென்ன முறையில கொடுக்கப்பட்டிருக்குது, வர வரவினம் என்ன, அதுல கழிச்சது என்னன்னு சொல்லி குறிப்பிடப்பட்டு மாதந்தோறும் கொடுக்கணும். ஆனா நிறைய கம்பெனிகள் இதை ஃபாலோ பண்றதில்ல. ஒரு சில ஊழியர்கள் அல்லது தொழிலாளர்கள் போயிட்டு அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சவங்க போயிட்டு தங்களோட சம்பள பட்டியலை வாங்கி அது தொடர்பாக ஆர்கியூ பண்றதுக்கு அவங்களுக்கு தைரியம் இருக்கு. இருந்தாலும் அநேகமானாக்கள், இப்போ ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்யற கம்பெனியில வந்து ஒரு ஐநூறு பேருக்கு இந்த பிரச்சனை வரும் கட்டாயம். தங்களோட சம்பளம் சரியான முறையில வருதா, அதை எப்படி கணிப்பிட்டு பாக்குறது, எந்த முறையில இந்த கம்பெனி அவங்களோட வேலைக்கு போகாத நாட்களுக்குரிய சம்பளத்தை கழிக்குது, அதே போல அவங்க கூடுதல் நேரம் வேலை செய்தா எந்த முறையை பயன்படுத்தி அவங்களுக்கு அந்த சம்பளம் மேலதிக சம்பளத்தை கொடுக்குது, அவங்களோட சம்பளத்தோட சேர்த்த அந்த மெத்தட் வந்து யாருக்குமே பிடிபடல. ஸோ இதற்காக இப்படி இந்த சம்பள பிரச்சனை மாதந்தோறும் உங்களுக்கு சம்பளம் வரும்போது ஒரு சில காசுகள் வந்து வெட்டுப்பட்டு வருது, ஏன் எதுக்குன்னு தெரியாது. ஆனா நீங்க வேலைக்கு போகாத நாட்கள் உங்களுக்கு தெரியும், ஆனா அதை விட கூடுதலாக உங்களோட சம்பளம் வந்து கழிச்சு கம்பெனியால தரப்படுது. இதை கதைக்க போனா அதை சரியான முறையில உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றதுக்கு அங்க ஆட்கள் இருக்காது. இதனால நான் என்னுடைய வலைதளமான Nerikkalam டாட் காம்ல உங்களுக்கு சம்பள கணக்கு, அதாவது மை சேலரின்னு சொல்லி ஒரு ஆப்ஷனை வச்சிருக்கேன். நீங்க அதை கிளிக் பண்ணி உள்ள போய் பார்க்கும்போது அங்க உங்களோட அடிப்படை சம்பளம், உணவுக்கான கொடுப்பனவு, தங்குமிட கொடுப்பனவு, வாகன போக்குவரத்து, அதோட சேர்த்து கீழுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஆப்ஷன், அதாவது வேலைக்கு நீங்க போகாத எத்தனை நாட்கள் இருக்கும். அதே போல நீங்க வேலைக்கு போக இப்ப லீவு நாட்கள்ல கூடுதலாக ஓவர் டைம் வேலை செய்தது, உங்களுக்கு எட்டு அவர் வேலைன்னு சொன்னா சில வேளை பத்து அவர் செய்திருப்பீங்க, சில வேளை லீவு நாள்ல சனி ஞாயிறுல வேலைக்கு போய் செய்திருப்பீங்க. ஸோ இப்படியான நேரங்கள்ல எவ்வளவு மணித்தால நீங்க வேலை செய்றீங்கன்னு சொல்லி குறிச்சு வச்சிருக்கோம். அப்போ ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு சம்பளம் வர முதலே உங்களுக்கு தெரியும், போன மாதம் இதுதான் நடந்திருக்கு பிரச்சனை, இப்படி இப்படி தான் பிரச்சனை நடக்கல. நீங்க உங்களோட சம்பளத்தை நீங்களே கணக்கு பார்த்து வச்சிருக்கலாம். அப்போ சம்பளம் வர்ற நாள்ல போயிட்டு இவ்வளவு சம்பளம் வந்திருக்குன்னு சொன்னா நீங்க கணக்கு பார்த்த இடத்துல ஓகே இதுதான் என்னோட சம்பளம், அதுல ஏதாவது பிழை இருக்கும்னு சொன்னா நீங்க உடனடியாக உங்களோட அதுக்கு பொறுப்பான முகாமையாளர் அல்லது அதுக்கு பொறுப்பான நபர்கள் அல்லது உங்களோட மனிதவள முகாமை, அதாவது ஹெச்ஆர் போயிட்டு நீங்கள் இது தொடர்பான விளக்கத்தை கேட்டறியலாம். அப்ப வீடியோல நம்ம பார்க்க போறது என்னன்னு சொன்னா இந்த சம்பள கணக்கு, அதாவது மை சேலரின்னு ஒரு விஷயம் வந்து Nerikkalam டாட் காமுக்கு போனீங்கன்னு சொன்னா கூகுளில் சர்ச் பண்ணுங்க Nerikkalam டாட் காம்னு சொல்லி, அப்ப அங்க வரும். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா சம்பள கணக்கு அல்லது மை சேலரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்க அதுல போயிட்டு உங்களோட அடிப்படை சம்பளங்கள், வேலைக்கு போகாத நாட்கள் எத்தனை நாட்கள், இப்ப நீங்க எல்லா நாளுமே போனீங்கன்னு சொன்னா அதுல ஜீரோவா இருக்கட்டும், அது எதுவும் என்டர் பண்ணாட்டி பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமாக நீங்க மேலதிகமாக வேலை செய்த மணித்தியாலங்கள், இப்போ ஒரு நாள் மேலதிகமாக வேலை செஞ்சீங்கன்னு சொன்னா எட்டு ஹவர் இருக்கும். சில வேளை எட்டு ஹவர் மணித்தியாலம் வேலை செய்வீங்க, கூடுதலாக கம்பெனி சொல்லுது ஒரு ரெண்டு ஹவர் செய்துட்டு போகணும்னு சொல்லி, அப்ப ரெண்டு ஹவர். அப்ப இப்படியான நீங்க மணித்தியாலத்தையும் போட்டு உங்களோட வேலைக்கு போகலன்னு சொன்ன அந்த ஆப்ஷனையும் போட்டு நீங்க மொத்தமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் எவ்வளோ சம்பளம்னு சொல்லி நீங்கள் கணிப்பிடலாம். ஆனால் அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், எல்லா நாடுகளுக்கும் ஊழியர் சட்டத்தில் இருக்கிற ஒரு சில ச சேலரி, அதாவது சம்பளம் தொடர்பான சட்டங்கள் வந்து பொதுவாக தான் இருக்கும். ஒரு சில இடங்கள்ல ஓவர் டைமுக்காக ஒன்று தசம் ஐந்து மடங்கு கொடுக்கப்படும். ஒரு சில டைமுகளில் இந்த மேலதிக நேரம், அதாவது ஓவர் டைமுக்காக ஒன்று தசம் ஏழு ஐந்து மடங்கு கொடுக்கப்படும். ஸோ இப்படி அந்தந்த நாட்டு சட்டத்துக்கு அமைய இந்த ஓவர் டைம் முடிவு முடிவு பண்ணப்படும். அதோட ஒரு சில கம்பெனிகள் வந்து இந்த அப்சன்ட் ஒர்க், அதாவது நீங்கள் வேலைக்கு போகலன்னு சொன்னால் முந்தைய மாதத்திலிருந்து அதை எடுத்து கழிப்பாங்க. அப்போ நீங்கள் அதையும் கொஞ்சம் கணக்கில் வச்சுக்கொள்ளணும். இப்போ உங்களுக்கு நீங்கள் முந்தைய மாதம் மே மாதம் சம்பளம் வரப்போது, அப்போ நீங்கள் இதில் இந்த வெப்சைட்டில் போயிட்டு இதை கணக்கிடும் போது நீங்கள் மே மாதத்தில் ரெண்டு நாள் போகலன்னு சொல்லி கணக்கிட்டு வைப்பீங்க. ஆனால் கம்பெனி வந்து அதை கல்குலேஷன் பண்ணும்போது ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் எத்தனை நாள் வேலைக்கு வரலன்னு சொல்லி பார்த்து அதைத்தான் கழிச்சு சில விட உங்களோட சேலரி தருவாங்க. அது ஒரு சில கம்பெனிகள் வந்து, அதாவது அநேக நிறைய தொழிலாளர்கள் வச்சிருக்க கம்பெனிகள் வந்து அந்தந்த மாத சம்பளத்தில் வந்து அவங்களோட லீவ் நாளில் ஆப்சண்டே கழிக்க மாட்டாங்க. முந்தைய நாளுக்குரிய ஆப்சண்டை தான் கழிப்பாங்க. என்ன காரணம்னு சொன்னால் அவங்க சம்பளம் தொடர்பான கணக்கு வழக்குகளை சரியான நேரத்துக்குரிய முறையில் அனுப்ப முடியாது. அப்போ அவங்க ஹெட் ஆஃபீஸுக்கு அனுப்பும் போதோ அல்லது அவங்களுக்கு உரிய மேலதிகாரிகளுக்கு அனுப்பும் போதோ அது கொஞ்சம் டிலே ஆகுது. இதன் காரணமாக என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த மாதத்தில் வர்ற அப்சன்ட்கள், அதாவது நீங்கள் வேலைக்கு போகிற நாட்கள், அதோடு சேர்த்து இந்த மேலதிக நேரம் ஓவர் டைம் காசுகள் கூட, ஓவர் டைம் சம்பளங்கள் கூட அந்த மாதத்துக்கு உரிய டைமில் கிடைக்காது, அடுத்தடுத்த மாதத்து தான் கிடைக்கும். என்ன காரணம்னு சொன்னால், குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் முப்பதாம் தேதி ஓவர் டைம் செய்யுங்கன்னு சொன்னால் உடனே சம்பள கணக்குல முடிச்சு உங்களுக்கு முப்பதாம் தேதிக்குரிய ஓவர் டைமை தெரியலாத இருக்கும். ஸோ இதனால் என்ன சொன்னால் கம்பெனிகள் அதிக அளவு நாள் வேலை செய்கிறவங்களோட கம்பெனிகள் வந்து அடுத்தடுத்த மாதங்கள் பிந்தி பிந்தி தான். இப்போ உதாரணத்துக்கு ஏப்ரல் மாதம் நீங்கள் செய்த ஓவர் டயத்துக்குரிய பணம் தான் உங்களுக்கு மே மாதத்தில் கிடைக்கும். மே மாதத்துக்கு நீங்கள் ஓவர் டைம் செய்றீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு ஜூன் மாதத்துல கிடைக்கும். ஸோ இதுகளை நீங்கள் கருத்தில் கொள்ளணும். ஸோ அதற்காக தான் நான் அதில் வெப்சைட்லேயே அந்த அப்ளிகேஷனுக்கு மேலேயே போட்டிருக்கிறேன் உங்களோட உங்களோட கம்பெனியோட பாலிசிஸை பொறுத்தன்னு சொல்லி. ஸோ உங்களுக்கு இது தொடர்பாக அறிவின்மை இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இந்த வெப்சைட்டை பயன்படுத்தலாம். நார்மலாக பொதுவாக இதை பார்த்தோன்னே, இந்த வீடியோ பார்த்தோன்னே சில பேர் நினைப்பாங்கன்னு சொன்னால் இது சும்மா கால்குலேட்டர் வச்சு அடித்து பார்த்தா தெரியும் தான். இதில் இந்த சம்பள கணிப்பீடு எப்படி கம்பெனி கணிப்பிடுறாங்கன்னு தெரியாமல் கால்குலேட்டரை வச்சு இல்லை எதை வச்சும் அடித்து பார்க்கிறாரு. ஸோ அந்த கணிப்பீட்டு முறையை இதுக்குள்ளே நான் உட்செலுத்திருக்கேன். இந்த கோடிங்கில் வந்து அது போட்டிருக்கேன் நான். அப்போ நீங்கள் நார்மலாக என்டர் பண்ணும்போது அந்த கம்பெனிகள் கணிப்புற அந்த மெத்தட் முறை வந்து உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்கும். அந்த மெத்தட் தெரியாமல் யாராலையும் அதை கல்குலேஷன் கூட பண்ணி பார்க்க முடியாது. அப்போ இது வந்து அடிப்படை பாமர ஒரு தொழிலாளிக்கு கூட ஒரு உதவியாக இருக்கும். தெரிஞ்சவங்க இக்னோர் பண்ணிருங்க. இது அது உங்களுக்கு அந்த அளவுக்கு இப்போ யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை தானே. நீங்கள் உடனே அடுத்த மாதம் என்ன சம்பளம் பெறப்போன்றே நீங்கள் முடிவெடுத்து வச்சிருக்கீங்க. தெரியாத நபர்கள், முக்கியமாக அநேகமான தொழிலாளர்கள் இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் தாங்கள் கஷ்டப்படுற வேலைக்குரிய சம்பளங்கள் கூட கிடைக்காம இருக்கிறாங்க. என்ன காரணம்னு சொன்னால் நிறைய கம்பெனிகள் சட்டத்து சட்ட ரீதியாக அங்கே நிறைய தொழிலாளர் சட்டங்கள் இருந்தால் கூட நிறைய கம்பெனிகள் மறைமுகமாக தொழிலாளிகளை ஏமாற்றி கொண்டிருக்காங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் உதவியாக இருக்கும் என்று சொல்லித்தான் இந்த சைட்டில் நான் இப்படியான ஒரு சம்பளம் தொடர்பான கணக்கீட்டு முறையை வந்து என்னுடைய வலைதளத்துக்கு கொடுத்துருக்கேன், Nerikkalam டாட் காம்ல. ஸோ விரும்பினார்கள் அதை போய் பார்த்து அதனூடாக ஒவ்வொரு மாதம் உங்களுக்கு வர்ற சம்பளம் சரியான்னு சொல்லி கணக்கிட்டு பாருங்க. அதோட நான் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு கம்பெனியும் வந்து முந்தைய மாதத்துக்குரிய அப்சண்டையும் முந்தைய மாதத்துக்குரிய ஓவர் டைமையும் தான் உங்களோட இந்த மாத சம்பளத்திலேருந்து கட்டாயம் கழிச்சு பார்க்கணும். ஸோ அதுகளை கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட சரியான சம்பளம் ஒரு ரூபா மிச்சம் இல்லாமல் எடுக்கக்கூடியதாக இருக்கும். இதை செக் பண்ண பிறகு திருப்பி நீங்கள் உங்களோட கம்பெனிகிட்ட அதை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். மறக்காம இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு ஊழியருக்கும் அங்கே ரைட்ஸ் இருக்குது உங்களோட ஒவ்வொரு மாதாந்த பே ஸ்லிப்பை கேட்டு வாங்குறதுக்கு. இதுக்கு போயிட்டு யார்கிட்டையும் பயப்பட்டு கொண்டு நிற்க வேணாம். உங்களோட சம்பளப்பட்டி, அதாவது அந்த பே ஸ்லிப்புன்னு சொன்னால் உங்களோட எவ்வளோ சம்பளம் வந்தது, எவ்வளோ வெட்டி இருக்குது, என்ன மாதிரி வந்திருக்கு, சாப்பாடு காசு எவ்வளோன்னு சொல்லி போட்டு ஒரு பே ஸ்லிப் போட்டு வரும். இதை வாங்குறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் கேட்கும் பொழுது கட்டாயமாக தந்து தான் ஆகணும், அதையும் மறந்துடாங்க. ஸோ போயிட்டு வீடியோ பாருங்கள். நான் வீடியோவில் ஃபுல்லாக அவ்வளோ நான் என்ன காய்ச்சான்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கணும்னு சொல்லி காய்ச்சி நான் வீடியோ போயிட்டு பாருங்கள், சிம்பிளாக சின்னதாக சொல்லியிருக்கிறேன். அதுக்கு பிறகு நீங்களே அதை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கு முதல்ல என்னுடைய சேனலை வந்து நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்கன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி இது தொடர்பான வீடியோக்களை ஃபியூச்சரில் நான் பதிவேற்றம் செய்யும் போது உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நாங்கள் உங்களோட சம்பள கணக்கை பார்க்க போகிறோம். அப்படின்னு சொன்னால் நார்மலாகவே இது நீங்கள் கூகுளில் போயிட்டு Nerikkalam டாட் காம் அடித்து சர்ச் பண்ணிங்கன்னா அங்கே வந்து சம்பளம் மை சேலரின்னு ஒரு விஷயம் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு வெப்சைட் உங்களுக்கு, அதாவது இப்படி ஒரு பேஜ் ஒன்று வரும் பாருங்க. இதில் My Salary, இதில் அடிப்படை சம்பளம், நிலுவை சம்பளம், உணவு கொடுப்பனவு, போக்குவரத்து கொடுப்பனவு, வதிவிட கொடுப்பனவு, இதர கொடுப்பனவுகள், மேலதிக நேர சம்பளம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்பள குறைப்புகள். என்னத்துக்காக குறைப்பாங்க? நீங்கள் வேலையை போக விட்டா குறைப்பாங்க, இல்லாட்டி உங்களுக்கு பெனால்ட்டி, அதாவது நீங்கள் ஏதாவது குற்றம் புரிஞ்சிருந்தால் கம்பெனியால் குறைப்பாங்க. ஸோ நம்ம இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு என்னென்னு சொன்னால் இதில் இயர், மந்த், கரன்சி இது மூன்று நீங்கள் செலக்ட் பண்ணணும். அப்படி செலக்ட் பண்ணாமல் நீங்கள் டைப் பண்ணால் அது கூட அது பாருங்கள். இயர் வருடம் வந்து நடப்பாண்டுக்கு முன்னால் நீங்கள் போடலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போடலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு போட்டிங்கன்னு சொன்னால் உங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு போட்டிங்கன்னா இருந்தால் இதில் நீங்கள் கல்குலேஷன் பண்ணிடலாம், அது உங்களை என்டர் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்க, உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு போட்டுட்டு நான் இதில் ரெண்டாக அது விடாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அஞ்சை போட்டுட்டு அதுக்கு பிறகு மாதம் ஐந்தாம் மாதம் கரன்சி. இப்போ நான் குவைத் டினாரில் நார்மலாக அடிப்படை சம்பளம் குவைத்தில் இருக்காங்களுக்கு நூறுரூவான்னு சொன்னால் நூறுரூவா. நிலுவை சம்பளம் அது பெருசாக இருக்காது தொழிலாளர்களுக்கு. உணவு கொடுப்பினை வந்து இப்போ இருபது ரூபா தராங்கன்னு சொன்னால் இருபது ரூபா. அப்போ மொத்த சம்பளம் இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ மொத்த சம்பளம் நூறு ப்ளஸ் இருநூறு, அது நார்மலாக எல்லாருக்கும் தெரியும் நூற்றி இருபது ரூபா வரும். இதான் உங்களோட இதெல்லாம் போட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உங்களோட கம்பெனி உங்களுக்கு நூற்றி பதினாலு ரூபா தான் தருது, ஆறு ரூபா வெட்டிட்டு. என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியாது, அது எப்படி வெட்டி இருக்கு, என்னது வெட்டி இருக்குன்னு சொல்லி. சரி ஓகே நான் வேலையை போல அதை வெட்டி இருக்குது என்று சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க.
ஆனால் வேலை போல தான் அந்த ஆறு ரூபா வெட்டுப்பட்டதான்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு சரியாக தெரியாது சம்பள பட்டியல் இல்லாமல். அப்போ ஒவ்வொரு மாதமும் இதை வச்சுக்கொண்டு நீங்கள் இதை விட நிறைய அப்ளிகேஷன்ஸ் நிறைய வெப்சைட்ஸ் இருக்கும் நீங்கள் க கல்குலேஷன் பண்ணுறதுக்கு. ஆனால் என்னுடைய சார்பில் நான் வந்து குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகளில் கஷ்டப்படுற தொழிலாளிகளுக்காண்டி இது இலகுவான முறையில், தமிழில் இலகுவான முறையில். இப்போ பாருங்க, இப்போ உதாரணத்துக்கு நான் குவைத்தில் நூறுரூவா பேசிக் சம்பளத்தோட இருபது ரூபா சாப்பாட்டு காசோட பத்து ஒரு ஓவர் டைம் எக்ஸ்ட்ரா செஞ்சுருக்கேன். அப்போ எனக்கு ஆறு ரூபா இருபத்தஞ்சு வரணும். அதே போல் ஒரு நாள் நான் வேலைக்கு போகல. அப்போ நீங்கள் எப்படி இந்த ஒரு நாள் வேலையை போகிற பாருங்க, இப்போ உங்களோட சம்பளம் நூற்றி இருபது ரூபா, ஒரு நாள் வேலையை போட்டி மூன்று தசம் எண்பத்தேழு ரூபா காசு அங்கே வெட்டுப்படுது குவைத் டினாரில் பாருங்க. அதே மாதிரி நீங்கள் பத்து ஹவர் வேலை செஞ்சால் உங்களுக்கு ஏன் ஒரு நாள் போகாட்டி மூணு தசம் எண்பத்தேழு ரூபா, பத்து ஹவர் வேலை செஞ்சால் ஆறு தசம் இருபத்தஞ்சு ரூபா வருது. அப்போ இந்த ஓவர் டைம் இந்த அப்சன் அது எப்படி கல்குலேஷன் ஆகுதுன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது, கன்ஃபியூஷன். ஸோ அதெல்லாம் அந்த கம்பெனியில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மெத்தடில் தான் இந்த கல்குலேஷன் வருது. அதால் நீங்கள் இப்போ பாருங்கள், சப்மிட் கொடுத்தோடனே உங்களுக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு தசம் முப்பத்தெட்டு குவைத் தினார் உங்களுக்கு சம்பளம் வருது. அப்போ இனி ஒவ்வொரு மாதமும் இந்த வெப்சைட்டை பயன்படுத்தி நீங்கள் உங்களோட சம்பளத்தை கணிப்பிட முடியும். இப்போ பாருங்க, இதை சவுதி ரியாலில் ஆயிரம் ரூபா பேசிக், ஃபுட் அலவன்ஸ் இருநூற்றம்பது, ஓவர் டைம் பத்து ஹவர், அப்சர்வ் ஒரு நாள். பாருங்க, இதை வந்து நீங்கள் கால்குலேட்டில் கால்குலேஷன் பண்ணிக்கல உங்களால் கடைசி வரைக்கும் இதை கால்குலேட் பண்ண முடியாது. என்னென்னு சொன்னால் இது அந்த இந்த அப்சன்ட் எல்லாம் வந்து எப்படி கணிப்பிடுறாங்கன்னே உங்களுக்கு தெரியாது. அது சேலரி ஓவர் டைம் வந்து எப்படி கணிப்பிடுறாங்கன்னே உங்களுக்கு தெரியாது. ஒரு சில பேருக்கு தெரியும், தெரிஞ்சவங்க அதை இக்னோர் பண்ணுங்க, நாலு பேருக்கு சொல்லிக் கொடுங்க. வேறு சப்மிட் பண்ணோடனே ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா தான் பெறும் உங்களுக்கு. பாருங்க, நார்மலாக நீங்கள் அப்சன்ட் ஓவர் டைம் செய்யாட்டி ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா வரும். நீங்கள் அப்சன்ட்டும் எடுத்து ஓவர் டைம் செஞ்சுருக்கீங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் இதில் ஒரு ரெண்டாயிரம் சேலரி எடுக்கிறீங்க, சாப்பாட்டுக்காக ஒரு முந்நூறுரூவா எடுக்கிறீங்க, ஓவர் டைம் இல்லை, அப்சன் வந்து ரெண்டு நாள், அப்போ நூற்றி நாற்பத்தி ரூபா உங்களுக்கு வெட்டுப்படும். அப்போ கொடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு ரூபா காசாக உங்களுக்கு வரும் ஓவர் டைம் இல்லாமல். அதே போல் ஓவர் டைம் நீங்கள் ஒரு பத்து ஹவர் செய்திருக்கீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தாறு ரூபா காசு வந்து உங்களுக்கு வரப்போகுது. ஸோ ஈஸியான முறையில் இது மொபைல் ஃபோன்லேயும் வேலை செய்யும். இது நான் லேப்டாப்பில் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கேன், மொபைல் ஃபோன்லேயும் வேலை செய்யும். Nerikkalam டாட் காமில் சேலரி என்று இருக்குது. நீங்கள் இல்லாட்டி கூகுளில் போயிட்டு Nerikkalam My Salary என்ன சர்ச் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு வரும் இது. ஸோ இனிமேல் இந்த மெத்தட்டே நீங்கள் யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு இலகுவாக இருக்கும். கண்ட மாதிரி போயிட்டு யோசிச்சுட்டு இருக்க தேவையில்ல, எப்படி சம்பளம் வந்து இது எப்படி வெட்டு போட்டுருக்கு என்னென்னு சொல்லி ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க தேவையில்ல. இதை போட்டு பார்த்துட்டு ஓகே இதான் பிரச்சனை ரெண்டாக்கில் நீங்கள் இதை சரியாக கன்ஃபார்ம் பண்ண பிறகு உங்களுக்கு உங்களோட முகாமையாளரோ இந்த சம்பளத்துக்கு பொறுப்பானவரோட போயிட்டு நீங்கள் சம்பள பட்டியலை கேட்டு கதைக்கலாம். அப்படி கையோடு இந்த வீடியோ வந்து உங்களோட உறவு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.